பேர் சொல்லுவாங்க நேர்மையான ஆட்சியா இருக்கணும் திறமையான ஆட்சியா இருக்கணும் ஊழல் இல்லாத ஆட்சியா இருக்கணும் மக்களுக்கு நல திட்டங்களை கொடுக்குற ஒரு அரசாங்கமா இருக்கணும் தேசபக்தி உள்ள ஒரு ஆட்சியா இருக்கணும் அரசாங்கமா இருக்கணும் இதெல்லாம் தான் வழக்கமா சொல்லுவோம் இதை தாண்டி வேற ஏதாவது பதில் இருக்க அவங்க கிட்ட இதுக்குள்ளேயேதான் சுத்தி சுத்தி வருவோம் நல்ல ஆட்சிக்கு அடையாளம் தான் ஆனா பாருங்க நமக்கு எப்படி ஒரு பிரதமர் கிடைச்சிருக்காருன்னு பிரதமர் மோடி ஐயா ஐயாட்ட கேட்கிறாங்க ஒரு நல்ல ஆட்சிக்கு என்னங்க அடையாளம் அவர் சொல்றாரு நல்ல ஒரு ஆட்சி ஆட்சியாளர் ஆட்சி நல்ல அரசாங்கம்னா அந்த ஆட்சிக்கு உட்பட்ட எந்த பெண்ணின் கண்களில் இருந்தும் ஒரு சொட்டு கண்ணீர் வரக்கூடாதுங்க அதாங்க நல்ல ஆட்சி ஒரு ஆட்சி நல்ல ஆட்சின்றதுக்கு என்ன அடையாளம் அந்த நாட்டில் பெண்கள் கண்ல இருந்து தண்ணி வரக்கூடாது வெங்காயம் ஒளிச்சு தண்ணி வரலாம் அது வேற கவலையில சோகத்துல அச்சத்துல இதனால எல்லாம் அந்த பெண்ணுக்கு வேதனையில கண்ணில தண்ணி வரக்கூடாது அப்ப பெண்ணின் கண்ணில் இருந்து தண்ணீர் வருவதை விரும்பாத ஒருவன் தான் ஆட்சியாளர் நரேந்திர மோடி சொல்றாருன்னா எப்படிப்பட்ட பிரதமர் நமக்கு இதுல நம்ம இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைச்ச பாக்கியம் நரேந்திர மோடின்னு ஒருத்தர் நமக்கு பிரதமராக கிடைச்சி நமக்கு கிடைச்ச பாக்கியம் அதனாலதான் அப்படிப்பட்ட ஆட்சி அதனாலதான் அவருக்கு மற்றவங்களோட ஸ்வச்ச பாரத் திட்டத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் டாய்லெட் இருக்கணும்னு அவரால் நினைக்க முடியும் பிரதமர் மோடியா என்ன சொல்றாரு சின்ன வயதுல எங்க கிராமத்துல பக்கத்து வீட்டு அக்கா பாம்பு கடிச்சு இறந்து போச்சு என்னன்னு ஊரே கூடி போச்சு ஒண்ணு இல்லை காலையில விடிகிறதுக்குள்ள இருட்டில் அவங்க காலை கடன்களுக்காக ஊருக்கு வெளியில போனாங்க முள் புதர் பக்கம் பாம்பு கடிச்சிருச்சு இது என்னையா ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை ஒரு டாய்லெட் அது இல்லாத காரணத்தினால பாம்பு கடிச்சு இறக்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு தேசத்துல ஒரு நிலைமை இருக்கிறது என்ன கொடுமை அது குழந்தைங்களாம் அனாதையா போச்சு தாய் இல்லாத பிள்ளைங்களாம் ஏன்னா அந்த பெண்களுக்கான ஒரு கட்டாயம் அது அப்ப சொல்றாரு அப்போதே நான் நினைச்சேன் என்னைக்காவது ஒரு நாள் இந்த என் கையில் வரும் அத்தனை வீட்டுக்கும் நான் டாய்லெட் கொடுக்கறது எனது லட்சியமாக நான் வச்சிருப்பேன் இது என் பெண்களின் கண்ணியத்தை காப்பாற்றுவதற்காக அவங்க அம்மா விறகு சுமந்து வருவாங்களாம் முள்ளு விறகு அடுப்புல வச்சு ஊதி ஊதி சமைச்சு சமைச்சு அவங்க அம்மா கண்ணெல்லாம் சவந்து போங்க நுரையீரல் தொற்று ஏற்படும் இதெல்லாம் பார்த்து பார்த்து ஐயோ இந்த மாதிரி கோடிக்கணக்கான பெண்கள் நம்ம ஊர்ல சமையலுக்கு வழி இல்லாமல் விறகு எடுத்து முள்ளு வெட்டி அதுல இருந்து சமைக்கிறாங்களே அதுல இருந்து வந்ததுதாங்க உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் பெண்களுக்கான இலவச சமையல் எரிவாயு கொடுக்கிறாரு நரேந்திர மோடி இது பெண்களின் சுமையை குறைப்பது பாருங்க பெண்களுக்கு மாத்திரம் எவ்வளவு அக்கறையில் உள்ள ஒரு அரசாங்கம் ஒரு பிரதமர் முன்னால இலவச வீடு கொடுத்தாங்க இப்போ இலவச வீடு நிறைய கொடுக்குறாங்க முன்னால காங்கிரஸ் ஆட்சியில் யார் பேர் வேணாலும் வீடு கொடுப்பாங்க நரேந்திர மோடி வந்ததுக்கப்புறம் தான் இந்த பத்து பதினோரு வருஷத்துல இலவச வீடு என்றால் அந்த வீட்டின் பெண்ணின் பெயரில் தான் வீடு கொடுக்கணும் ஆம்பளை பேரில் கிடையாதுன்னு முடிவெடுத்தது நரேந்திர மோடி தான் ஏன்னா அவன் மறுநாள் டாஸ்மாகல் அடமான வச்சு போயிடுவான் எங்கே வித்துட்டு போவான்னு தெரியாது ரெண்டு தடவை சீட்டு விளையாடா மூணு நாள் வீடு காணாம போயிடும் ஆனால் அந்த பெண்ணின்ட்ட வீடு இருந்தால் அவளுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அந்த வீடு தனக்கு சொந்தமாக ஒரு வீடு கிடைச்சா அவளுக்கு லைஃப் லாங் எம்பவர்மெண்ட்டாக இருக்கும் அப்படி அந்த பெண்ணை அதிகாரப்படுத்தணும் எம்பவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த பெண்ணுக்கான ஒரு வசதியை ஒரு நலத்திட்டத்தை இது மாதிரி சொல்லிக்கிட்டே போனாங்க நரேந்திர மோடியினுடைய ஒட்டுமொத்த திட்டங்களுமே பெண்களை மையப்படுத்தினதா பெண்களுக்கான நலவாழ்வு தான் இதற்காக தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அவருக்குன்னு அண்ணன் ஒன்றும் இல்லை குடும்பம் இல்லை குட்டி இல்லை அம்மா அப்பா இல்லை மோடி கூட பிறந்த அண்ணன் தம்பியெல்லாம் மதுரைக்கு அவங்க அண்ணன் வந்துருந்தார் பார்த்தோம் சும்மா சாதாரணமாக ஜவுளி கடை வச்சிருக்கிற ஒரு ஒரு மார்வாடி பாய் மாதிரி இருக்கிறார் மார்வாடி இருக்கிறாரு அவர் வாடு ஒரு பட்டியக்கல்ல மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போனார் நாங்கள் போய் ஒரு வணக்கம் சொன்னா அவர் வணக்கம் சொல்லிட்டாரு போயாச்சு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு கூட பிறந்த அண்ணன் என் தம்பி தாங்க இந்த நாட்டோட பிரதமர் நான் தாங்க எல்லாம் கமிஷன் டெண்டர் கொட்டேஷன் எல்லாம் ஏங்கிட்ட வாங்க சொல்ல முடியாதுங்க இப்போ என்ன சொல்றேன் ஸ்டாலினை போய் பார்த்தா நீங்க எதுக்கு முதல்ல மருமகனை பார்த்துருங்கன்றான் மகனை பார்க்கணும் மருமகனை பார்க்கணும் அக்காவை பார்க்கணும் அத்தக்கு பண்ண ஐயாவை பார்க்க முடியும் எத்தனை அதிகார மையங்கள் தமிழ்நாடு அரசியல் எத்தனை மையங்கள் அதிகார மையங்கள் யாரை போய் பார்த்தாலும் எந்த அமைச்சரை போய் பார்த்தாலும் ஒரு அளவுக்கு தான் அந்த அமைச்சர் பேசுவார் அப்புறம் அதை தாண்டி கொஞ்சம் போற மாதிரி தெரிஞ்சுன்னா நீங்க எதுக்கும் மாப்பிள்ளையை பார்த்துருங்க மாப்பிள்ளையை பார்த்துருங்க ஏன் பயம் மாப்பிள்ளையை பார்த்தா தான் எல்லாம் நடக்கும் இவர் கையில ஒன்னும் இல்லை பப்பு இல்லை இப்படி ஒரு ஆட்சி நிறைய அதிகார மையங்களை வைத்துக்கொண்டு கொண்டு நடக்கிற ஆட்சிக்கும் பெற்ற தாயாக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் போல பக்கத்தில் வைத்துக்கொள்ளாத நரேந்திர மோடிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் காமராஜர் அப்படிதான் முதலமைச்சராக இருக்கிறப்ப அம்மா அப்பா சித்தப்பே பெரியப்பே மாமையான யாரும் முதலமைச்சர் பக்கத்துல போகவே முடியாது கேள்விப்பட்டிருப்பீங்க அதெல்லாம் தான் இன்னைக்கு ஐயாவும் மோடி யாரும் பக்கத்துலேயும் போக முடியாது சொந்தம் பந்தம்லாம் சொல்லிட்டு போக முடியாது ஏதாவது வேலை இருந்தா வா இல்லைன்னா நீ பாட்டு உன் வீட்டுல இருந்து இன்னைக்கே ஒரு நாள் ஒரு வீட்டு விசேஷத்துக்கு நான் வருவேன் அவ்வளவு அம்மாவை பார்க்கவே வருஷம் பொறுத்துல வருவார் அந்த அம்மாவும் காலமாயிட்டாங்க இப்போ நூறு வயசு வாழ்ந்து காலமானாங்க அப்படி ஒரு நேர்மையான ஒரு ஆட்சி அமைத்திருக்கிற அந்த பக்குவம் இருக்கு அதனாலதான் மூன்றாவது முறையும் நரேந்திர மோடி தான் எங்களுக்கு பிரதமராக வர வேண்டும் என்று இந்திய ஜனநாயகம் வாக்களித்திருக்கு இந்த வருஷம் உலகத்தில் பல நாட்டில் தேர்தல் நடக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்கனவே இங்கிலாந்துல தேர்தல் முடிஞ்சிருச்சு பிரான்ஸ்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு இலங்கையில் தேர்தல் வரப்போகுது அமெரிக்காவில் தேர்தல் வரப்போகுது இந்தியாவில் தேர்தல் முடிஞ்சிருச்சு உலக மக்கள் தொகை ஒரு அறுநூறு கோடியில நானூறு கோடி பேர் இந்த வருஷம் தேர்தலில் ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடுற தேசத்துல இருபத்தி மூணு கோடி பேர் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே உலகத்தின் தலைவர் நரேந்திர மோடி தான் இதுக்கு ஈடு இணையா இருபத்தி மூணு கோடி ஓட்டுகளை பெற்று ஒரு தலைவனானவன் வேற எந்த தேசல கிடையாது அமெரிக்காவில் மக்கள் தொகை அவ்வளவுதான் இங்கிலாந்து மக்கள் தொகையே நாலு கோடி தான் பாருங்க இருபத்தி மூணு கோடி உங்க ஊர்ல வந்து வெற்றி பெற்று போனாரே காங்கிரஸ் எம்பி அந்த காங்கிரஸ் கட்சி எவ்வளவு ஓட்டு வாங்கிருக்கு பதிமூணு கோடி பிஜேபி இருபத்தி மூணு கோடி காங்கிரஸ் பதிமூணு கோடி ஓட்டு ஆனா பார்லிமெண்ட்ல கத்ரா மக்கள் நரேந்திர மோடியை நிராகரித்து விட்டு இருக்கார்கள் எப்படி பாருங்க நீ ஏன் நான் வாங்கின இருபத்தி மூணு கோடி ஓட்ட வாங்குறதுக்கு உனக்கு இன்னும் பத்து வருஷம் ஆகும்டா பக்கத்துல நீ வர முடியாது பக்கத்துல நீ வர முடியாது பதிமூணு கோடி ஓட்ட வாங்கிட்டு பத்து கோடி ஓட்டு நீ என்னைக்கு வாங்கறது ஆனா மக்கள் நிராகரிச்சுட்டாங்களா மோடி ஏதோ பத்து எம்பி எண்ணிக்கை குறைஞ்சு போச்சா பத்து எம்பிக்கள் எண்ணிக்கையில் குறைந்திருக்கலாம் எண்ணத்தில் உயர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி அமைச்சர்கள் இந்த எண்ணம் எந்த எண்ணம் இந்த பாரத நாட்டை உலகத்தின் உச்சாணி கும்பல அமர்த்த வேண்டும் என்கிற எண்ணமுள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதற்கு ஈடு இணையே கிடையாது பக்கத்துல வர முடியாது மூன்றாம் முறையும் மோடி பிரதமர் ஆயிட்டான்னு கவலைப்படாங்க இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டினுடைய செயின்ட் ஜோர்ஜ் கோட்டையில எப்படி டெல்லியில செங்கோல் நாடாளுமன்றத்தை அலங்கரித்ததோ அதே போல சோழர் செங்கோல் சென்னை சட்டமன்றத்தையும் அலங்கரிக்க போகிறது இதே செங்கோல் வைக்க போறோம் சட்டமன்றத்திலேயும் செங்கோல் இருக்க இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்கானே வித்தியாசமான ஆளுங்க இந்த அடிக்கடி ஆட்சியை மாத்துறதுக்கு ஒத்துல பண்ண மாட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மாறி மாறி அவன் தான் இருக்கான் ஆட்சியில் திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக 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 அண்ணா திமுக அப்படி இருக்கான் இதுல என்ன தெரியுது திராவிட கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தெரியுது இல்ல ஒரு விஷயத்தை தமிழன் கப்புன்னு புடிச்சுக்கிட்டான்னா அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆனாலும் அதை விட மாட்டான் இறுக்கி பிடிச்சிக்குவான் அப்படின்றது தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவன் பிஜேபியை கப்புன்னு பிடிக்க போறான் அடுத்து நூறு வருஷம் ஆனாலும் இங்க பிஜேபி தான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆட்சி இருக்க போது அடையாளம் அதனால தமிழர்கள் தங்களுக்கு எது நல்லது என்று நினைக்கிறார்களோ தமிழ்நாட்டுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறார்களோ அதை சிக்கனை பிடிச்சிக்குவாங்க அதை விடவே மாட்டாங்க அந்த இடத்துக்கு பிஜேபியை கொண்டு வர வேண்டியது நமது பொறுப்பு நமது கடமை ஏதோ பகவான் பார்த்துக்குவான்ட்டு நாம தூங்கிட்டு இருக்க முடியாது ஹிந்து பக்தி வேற இந்து சக்தி வேறன்னு சொல்லியிருக்கேன் இந்து சக்தினா நாம உழைக்கணும் எல்லாமே தான் முடியும்னு நினைச்சுதான் பிரார்த்தனை பண்ணணும் கன்னியாகுமரியில போய் அம்மனை பார்த்து அம்மா தாயே நீ தாம எல்லாம் பண்ணணும் சிவபெருமானை போய் சுசீந்திரத்துல ஸ்தான மாலையிட பார்த்து ஐயா பகவானே நீ தான் எல்லாம் பண்ணணும் கும்பிட்டு வாங்கணும் ஆனா கோயிலை விட்டு வெளியில வந்தோடனே பகவான் அவர் வேலையை செய்வார் அம்மன் அவ வேலையை செய்வா என் வேலை பிஜேபி ஆட்சியில் கொண்டு வருவது நினைச்சு ஒவ்வொரு ஊழியரும் ஒவ்வொரு தலைவரும் வேலை செய்யணும் அதை ஆட்சி கொண்டு வருது ஏன் வேலை நினைக்கணும் கடவுள் பார்த்துக்குவார் அவர் செய்யறது செய்வார் ஆனால் நாம் செய்ய வேண்டியதை செய்ய இது ரொம்ப முக்கியம் ஒருத்த சாமி கும்பிட்டு இருக்கிறப்ப கடவுள் வந்துட்டாரா உனக்கு என்ன வேணும் கேட்டுக்க எனக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் லாட்ரியில் விழுகணுன்றான் அப்படியா பக்தியை மெச்சினேன் உனக்கு நூறு கோடி ரூபாய் லாட்டரியில் விழுவதாக கடவுளே வந்து ஆசீர்வாதம் பெற்று போயிட்டாங்க ஆனா இவனுக்கு வரல ஒரு வாரம் காத்திருந்தான் ஒரு மாசம் காத்திருந்தான் இவனு கோவம் தெரிஞ்சு கடவுள் மேல நூறு கோடி விழுப்புனாரு வரவே இல்லையே திரும்பி சூட கடவுளும் பொருத்தி நல்ல சாமி நல்ல தவம் வந்து கூப்பிட்டான் திரும்பி வந்தாரு என்ன மயிலே தொந்தரவு போயிட்டு என்ன விஷயம் இல்ல சாமி நீ நூறு கோடி ரூபாய் லாட்டரியில விழுவுன்னு சொன்னீங்களே ஆமா எனக்கு லாட்ரி வரலையே இப்போ அவர் சொன்னார் நூறு கோடி லாட்ரி ஒன்று ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் நான் உனக்கு நீ நூறு ரூபாய்க்கு லாட்ரி சீட்டு வாங்கினே இல்லையான்னு கேட்டார் அதை வாங்க மறந்துட்டேனே அதை மூதேவி முதல்ல அதை போய் வாங்கு கடவுள் நூறு கோடி லாட்ரி விழும் சொன்னாலும் நீ நூறு ரூபாய்க்கு லாட்ரி சீட்டு நீ தான் வாங்கணும் அதை வாங்க மாமா என்கிட்ட வந்து நூறு கோடி நூறு கோடி எப்படி கிடைக்கும் அது மாதிரி தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வரணும்னு கடவுளே ஆசிர்வாதம் பண்ண கட்சி இந்த கட்சி ஆனா நம்ம பூத்திர நான் ஜெயிக்கணும் நீ நினைக்கணுமா இல்லையா என் பூத்துல பிஜேபி முதலிடம் வரணும் எல்லாத்தையும் ஓட்டு வாங்கணும் திமுக பின்னால தள்ளணும் அண்ணா திமுக பின்னால தள்ளணும் நினைப்பு நமக்கு வரணுமா வேண்டாமா அப்படி வந்தா தான் ஜெயிக்க முடியும் நூறு லாட்ரி சீட் வாங்கிதான் இப்பதான் நூறு கோடி விடுவோம் என் பூத்துல நான் ஜெயிக்க இது இல்லாமல் எப்படி ஒரு வெற்றியை வென்றடைப்பது இது இல்லாமல் எப்படி நாம் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு காவியின் ஆட்சியை செங்கோல் ஆட்சியை நாம் எப்படி கொண்டு வர போறோம் இது இல்லாமல் எப்படி இந்த திமுகவை இருந்து அகற்ற போறோம் இந்த ஊழல் ஆட்சி தமிழுக்கு எதிரி தமிழ்நாட்டுக்கு எதிரி ஒட்டுமொத்த தமிழினத்துக்கு